ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனீம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியமோகதஸ்ஸராணி தனாயமேனே. அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனேஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நிமேன மதன்வதானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரேலும் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாயு பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமணதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசரமபரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலக்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோது விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவிதிருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுழராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கம் வழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பு நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டே. ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் காண இருக்கக்கூடியது ஐம்பத்தி ஆறாவது திவ்ய தேசம் திருக்குளந்தை பெருங்குளம் என்று இந்த அழைப்பார்கள். இதுவும் நவ திருப்பதிகளில் ஒன்று. பெருமாளுடைய திருநாமம் மாயக்கூத்தன் ஸ்ரீனிவாசன். நின்ற திருக்கோலம் கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் குழந்தை வள்ளி நாச்சியார், அலமேலு மங்கை தாயார்.
விமானம் ஆனந்த நிலைய விமானம். திருப்பதி மாதிரி, திருப்பதி சீனிவாசன் மாதிரி இவர். தாயார் பேரும் அலமேலு மங்கை. ஆனந்த நிலையம்னு, ஆனந்த நிலைய விமானம்னு விமானம். தீர்த்தம் பெருங்குள தீர்த்தம். தேவருடைய தேவர்களுடைய ஆகிய பிரகஸ்பதி, தேவர்களுக்கு குரு அவர்தான், தேவகுரு. பிரகஸ்பதிக்கு பிரத்யட்சமான பெருமாள். நம்மாழ்வார் ஒரே பாசுரத்தால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து ஏரம் ஏரல்ங்கிற ஊருக்கு செல்லும் மார்க்கத்தில் ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பெருங்குளம் என்று சொன்னால்தான் இந்த ஊர் தெரியும். இப்போ பெருங்குளம் என்று அழைக்கப்படும் இந்த திவ்யதேசம் நவ திருப்பதிகளில் இதுவும் ஒன்று. பெரியாழ்வார் நம்மாழ்வார் ஒரு பாசுரத்தால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். கூட சென்றேன் இன் என் கொடு இனி என் கொடுக்கேன் கோள்வழை நெஞ்சத் தொடக்கமெல்லாம் பாடற்றொழியாய் இழந்து வைகள் பல்வளையார் முன் பரிசழிந்தேன் மாடக் கொடிமதில் தென்குழந்தை வன்குடப்பால் நின்ற மாயக்கூத்தன் ஆடற் பறவை உயர்ந்த வெல்போர் ஆதி வல்லவனை ஆதரித்தே என்று பெரியாழ்வார் நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இந்த பெருமாள் வேதாசுரன் மகள் கமலாவதி தவம் செய்து இந்த பெருமாள் உடனே அவளை ஆலிங்கனம் செய்து கொண்டு மாயக்கூத்தாடியதால் மாயக்கூத்தன் என்று பெயர் திருமாலுக்கு திருநாமம். இந்த இடத்தை முன்னால் பாலிகாவனம் என்று அழைத்து வந்தனர். மாயாயுத்தம் புரிந்த அஸ்மாஸ் அஸ்மாசனன் என்ற அசுரனை வென்று மாயக்கூத்தாடியதால் இந்த பெருமாளுக்கு மாயக்கூத்தன் என்ற திருநாமம் என்பதை கூறி பெருமாள் நின்ற கோலத்திலே நமக்கு கிழக்கே திருமுக மண்டலத்தோடு நமக்கு அருள் புரிகின்றார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையலோரம்பாவாய் இற்றைக்கும் ஏழைகள் விரவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.